விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ரமேஷ் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் வணக்கம், நான் குத்தகைக்கு வயல் எடுத்து விவசாயம் செய்து வருகிறேன். உங்களின் Thendral Agri clinic சேனலை பார்த்து வருகிறேன். மிக்க நன்றி சார். உங்களுடைய மருந்து, உரம், மிகவும் முக்கியமான நீர் மேலாண்மை, இது மூன்றும் எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. எனக்கு நிலக்கடலை மற்றும் உளுந்து இதற்கு மட்டும் தண்ணீர் சரியாக எந்த நாட்களில் விட வேண்டும் என தகவல்கள் சொல்லுங்கள் சார். எள்ளு சாகுபடி செய்ய தண்ணீர் பற்றி நாட்கள் சொன்னது எனக்கு மிகவும் மிகப்பெரிய உதவியாக இருந்தது. ஒரு வாரத்தில் எள்ளு அறுவடை செய்ய உள்ளேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த நிலக்கடலை அப்புறம் வந்து உளுந்து இந்த இரண்டுக்குமான நம்ம வந்து எப்போ தண்ணி கட்டணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக நீர் பாய்ச்சி பண்ணக்கூடிய அந்த இறவை சாகுபடி அப்படின்னு சொல்லக்கூடியது இதில் வந்து நம்ம போடக்கூடியதில் உளுந்தாக இருக்கட்டும் அல்லது நிலக்கடலையாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான அளவுக்கு வறட்சி வந்து அதிகமாகுது அல்லது வந்து அங்கே வந்து அந்த பூமியில் வந்து நன்றாக பூமி காய்ந்து விட்டது, அப்போ வந்து அந்த தண்ணி தேவைப்படுது அப்படின்றது நமக்கு நார்மலாகவே தெரியும். அந்த நேரத்தில் நார்மலாக நம்ம தண்ணி கட்டணும். அது உளுந்தாக இருக்கலாம் அல்லது நிலக்கடலையாக இருக்கலாம். மழை பெய்கிற நாட்களாக இருந்தால் அது வேறு, அது கணக்கு வேறு. அதை நம்ம வந்து இரிகேஷன் பண்ணி, அதாவது நீர் பாய்ச்சி நம்ம வந்து மகசூல் இறவை சாகுபடி செய்யும்போது அங்கே வந்து ஒரு குருஷியல் டைம், அதாவது குறிப்பிட்ட டைம் இருக்கும். இந்த டைமுக்குள்ளே வந்து நம்ம தண்ணி பாய்ச்சி ஆகணும், இதுக்கு மேலே வந்து பயிர் தாங்காது அப்படின்னு மாதிரி இருந்தாலும், அல்லது வந்து நார்மலாக வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து இப்போ உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப கோடை காலமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதிகபட்சம் ஒரு 5 நாள் வரைக்கும் அல்லது ஒரு வாரம் வரைக்கும் கூட தாங்கும் இந்த மாதிரி சம்மர் டைமில். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி பாய்ச்சிக்க வேண்டியதுதான். ஆனால் குறிப்பாக வந்து இந்தந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக தண்ணி பாய்ச்சணும் அப்படின்ற வந்து ஒரு கணக்கு இருக்குது. குறிப்பாக வந்து விதைத்த 3 நாளைக்குள்ளே முதல் தண்ணி, விதைத்த 3 நாளைக்குள்ளே முதல் தண்ணி, அதிலிருந்து 3வது நாளில் இரண்டாவது தண்ணி, இது ரெண்டுமே கண்டிப்பாக வந்து நீங்கள் பாய்ச்சி ஆகணும். அது மாதிரி அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து காயும் போது வந்து நம்ம தண்ணி பாய்ச்சறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது மாதிரி இன்னொரு விஷயம், பூ எடுக்கக்கூடிய சமயத்தில் இந்த உளுந்தாக இருக்கட்டும் அல்லது நிலக்கடலையாக இருக்கட்டும், கண்டிப்பாக பூ எடுக்கக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து தண்ணி கட்ட வேண்டியது அவசியம். அது மாதிரி காய் பிடிக்கக்கூடிய பருவம், அது மாதிரி நிலக்கடலை வந்து பூ எடுத்து கம்பி இறங்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு விழுது மாதிரி இறங்கும். அந்த பூ எடுத்த பூவிலேருந்து அந்த கம்பி மாதிரி இறங்கும். அப்போ வந்து காய் பிடிக்கக்கூடிய ஆரம்ப நிலையாக இருக்கும். அந்த டைம்லேயும் வந்து நம்ம தண்ணி பாய்ச்ச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதை மாதிரி அடுத்து வந்து விளைச்சல் வரக்கூடிய காலகட்டம் வரைக்கும் நம்ம வந்து தண்ணி பாய்ச்ச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே நேரத்தில் வந்து காய்கள் முத்தக்கூடிய ஸ்டேஜ், காய்கள் முத்தக்கூடிய ஸ்டேஜ்னு சொல்லக்கூடியது நிலக்கடலைலாம் பார்த்திங்கன்னா காய்கள் வச்சிருச்சு, அது வந்து நல்ல விளைச்சலுக்கு வரணும் அல்லது வந்து முத்தி நம்ம அறுவடைக்கு தயாராகணும் அப்படின்ற கண்டிஷனில் நம்ம வந்து தண்ணியை வந்து நிறுத்திக்கலாம்.
திரும்பவும் வந்து நிலக்கடலை வந்து நம்ம அறுவடை செய்யும்போது வயலை நனைத்து நம்ம பிடுங்குறது எல்லாருக்கும் தெரியும். அந்த நிலக்கடலை வந்து பிடுங்கி எடுத்து நம்ம வந்து இது பண்ணுறது. இது வந்து தண்ணியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த டைமிங் தான். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உளுந்தாக இருக்கட்டும் நிலக்கடலையாக இருக்கட்டும் இரண்டுமே வந்து ஓரளவு கொஞ்சம் வறட்சி தாங்கக்கூடிய பயிர்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி கட்டணும். ஆனால் அது மாதிரி குறைந்த அளவாவது தண்ணி கட்டணும். அது மாதிரி வந்து உளுந்துக்கும் நிலக்கடலைக்கும் இரண்டுக்குமே வந்து வடிகால் வசதி உள்ள மண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மணல் பாங்கான அதாவது மணல் கலந்த அல்லது மணல் பாங்கான வடிகால் வசதி உள்ள மண் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நிலக்கடலையாக இருக்கலாம் அல்லது உளுந்தாக இருக்கலாம், இரண்டுக்குமே. அது மாதிரி அந்தந்த டைமிங்கில் குறிப்பாக வந்து நம்ம தண்ணி பாய்ச்சறது மட்டும் இல்லாமல் பூ எடுக்கக்கூடிய தருணம், வளர்ச்சி பருவம், அந்த டைம்களில் வந்து குறிப்பாக வந்து உளுந்துக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம பூ எடுக்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி 100 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 1.5 கிலோ டிஏபியை ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுவதன் மூலமாக வந்து நமக்கு வந்து நல்ல ஃப்ளவரிங் வரும். அது மாதிரி வந்து பூக்கக்கூடிய பூக்கள் வந்து உதிராமல் அதிக காய்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை வந்து வரக்கூடிய காய்கள் நன்றாக முத்தி நமக்கு நல்ல விளைச்சல் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது 1.5 கிலோ டிஏபி பெர் ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு 100 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். 1.5 கிலோ டிஏபியை நைட்டில் ஊற வச்சு அதை வந்து கரைச்சி வடிகட்டி 100 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம வந்து இலைவழி தெளிப்பாக ஃப்ளவரிங் டைமில் அல்லது பூ எடுக்கக்கூடிய சமயத்தில் வந்து நம்ம வந்து சற்று முன்பாக அல்லது பூ எடுத்ததுக்கப்புறம் கூட நம்ம வந்து இதை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். அதை மாதிரி நிலக்கடலைக்கு வந்து மைக்ரோநியூட்ரியன் கொடுக்கலாம். இந்த பூ எடுக்கக்கூடிய சமயங்கள் மற்றும் வந்து நல்ல பூ எடுத்து அந்த விழுதுகள் இறங்கக்கூடிய அல்லது கம்பிகள் இறங்கக்கூடிய அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஃபோலியார் ஸ்ப்ரேயாக நுண்ணூட்ட சத்து மைக்ரோநியூட்ரியன்ட் ப்ளஸ் மல்டிவிட்டமின் டானிக் வந்து இதை வந்து இலை வழியாக கொடுக்கறது மூலமாக நம்ம வந்து அதிக பூக்கள் எடுத்து அதிக கம்பிகள், அதாவது அந்த விழுதுகள் இறங்கி நிறைய காய் பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம உருவாக்க முடியும். ஸோ இதன் மூலமாக நம்ம அதிகமான மகசூல் பெற முடியும். அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நிலக்கடலைக்கெலாம் வந்து கண்டிப்பாக சல்ஃபர் அடங்கிய உரங்கள், உதாரணமாக வந்து ஜிப்சமாக இருக்கலாம், அல்லது ஜிப்சம் வந்து நமக்கு தெரியும் கால்சியம் சல்ஃபேட் இருக்குது அதில் வந்து. அதே மாதிரி அந்த சிஎம்எஸ்ன்னு சொல்லக்கூடிய கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர், இந்த உரங்கள், இந்த வகையான உரங்களை வந்து நம்ம வந்து போடுறது மூலமாக நிலக்கடலை வந்து அதிகப்படியான மகசூல் மற்றும் அதிக எண்ணெய் சத்துள்ள நிலக்கடலை வந்து நம்ம பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதிக மகசூலும் அதிக லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இது இல்லாமல் வந்து நம்ம வந்து அந்தந்த ஸ்டேஜில் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து இது சம்மந்தமாக போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு நல்ல மகசூல் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அதிகப்படியான லாபமும் கிடைக்கும். அந்தந்த பருவங்களில் வந்து கரெக்டாக வந்து நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக வந்து அந்த பூ எடுத்து அந்த விழுதுகள் அல்லது கம்பிகள் இறங்கக்கூடிய அந்த ஸ்டேஜ்ன்றது வந்து இரண்டாம் களை வெட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 45 நாள் கணக்கில் வந்து நம்ம விதைத்ததிலிருந்து 45வது நாள் வந்து இந்த ப்ராசஸ் இருக்கும். அப்படி செய்யும் அந்த களை வெட்டும் போது நம்ம ஜிப்சம் அல்லது கால்சியம் சல்ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜிப்சம் அல்லது கீர்த்தி, அந்த கீர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய உரம் அல்லது வந்து கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் உரமாக வந்து உரத்தை வந்து நம்ம போடுறது மூலமாக ஏக்கருக்கு ஒரு 50 கிலோ அளவு வந்து கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் அல்லது ஜிப்சம் ஒரு 2லேருந்து 3 மூட்டை இந்த மாதிரி போட்டு நம்ம களை வெட்டும்போது நல்ல அதிக எடை உள்ள காய்கள் உருவாகக்கூடிய அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது மாதிரி வேர்க்கடலை வந்து நம்ம விதைக்கும் போதே நம்ம அடி உரமாக சூப்பர் பாஸ்பேட்லேயே வந்து சல்ஃபர் வந்து அதிக அளவில் இருக்குது. இந்த மாதிரியான உரங்களை போடும்போது நமக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக நம்ம வந்து நம்முடைய மகசூலை வந்து உறுதிப்படுத்தலாம், அதிக மகசூல் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியும். மேலும் இந்த வேளாண்மை துறையிலேருந்து கொடுக்கக்கூடிய நிலக்கடலை ரீச் அல்லது நல்ல தரமான கம்பெனிகள் கொடுக்கக்கூடிய மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் இதையுமே வந்து நம்ம வந்து நிலக்கடலை கொடுக்கலாம். அது மாதிரி மைக்ரோநியூட்ரியன் மிக்சர்ன்றது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் உளுந்துக்கும் கொடுக்கணும், உளுந்துக்கும் கொடுக்கலாம். இதன் மூலமாக வந்து நமக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ மேலும் நண்பர் கேட்ட மாதிரி தண்ணின்றது தேவைக்கேற்ற மாதிரி நம்ம கொடுக்க வேண்டியது. அதை மாதிரி வந்து உளுந்தாக இருக்கட்டும் நிலக்கடலையாக இருக்கட்டும் கண்டிப்பாக பூ எடுக்கும்போது அது மாதிரி காய்கள் பிடிக்கும்போது இந்த மாதிரியான காலகட்டங்களில் கண்டிப்பாக நம்ம வந்து தண்ணி விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் மற்றும் அந்த கம்பெனி மருந்துகள் நல்ல தரமான மருந்துகள் நான் எங்கே வந்து பெற்றுக்கொள்வது, அதாவது எங்கள் ஊரில் உள்ள கடைகளில் வந்து இந்த மாதிரி மருந்துகள் கிடைக்கல, இந்த மாதிரி நான் எங்கே போய் இது மாதிரி மருந்து வாங்கிக்கிறது அல்லது எங்கே வந்து நான் பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான சிரமங்கள் இருக்குது, சரியான கம்பெனியை தேர்ந்தெடுக்க முடியலை அல்லது சரியான மருந்துகளை தேர்ந்தெடுக்க முடியலை, சரியான மருந்துகள் உங்களுக்கு கிடைக்கல, சொல்லக்கூடிய மருந்துகள் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. அந்த மெசேஜில் வந்து உங்களுக்கு என்ன தகவல் தேவை அப்படின்றத வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு என்ன தேவை அல்லது உங்களுடைய பயிரினுடைய பாதிக்கப்பட்ட பகுதிகள் இருந்தால் அதை வந்து கிளியராக ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அதன் மூலமாக நான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் டெக்ஸ்ட்லேயும் போடுறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு இது பண்ணுறேன். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு இன்னும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.
Στο πάνω, στο πάνω, στο πάνω, στο πάνω.